ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உபாகமம் 28வது அதிகாரம் 1வது வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளின்படி நடப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் கொடுக்கும் ஆசீர்வாதம் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், உபாகமம் 28:14 வசனத்துல, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் உங்களுக்கு கொடுக்கும் இரண்டாவது ஆசீர்வாதம், எல்லா சூழ்நிலையிலும் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். மூன்றாவது வாக்குத்தத்த வசனம் ஆண்டவர் கொடுப்பது உபாகமம் 30:9 உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வாராம். ஆண்டவர் பரிபூரணமான ஆசீர்வாதத்தினாலே நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நாலாவது ஆசீர்வாதம், கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு திரும்பும்போது கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாயிருந்தது போல் உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாயிருப்பார். ஆண்டவருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளுக்கு கை கொள்ளும் பொழுது, முழு இருதயத்தோடு அவரை நேசிக்கும் பொழுது ஆண்டவர் நன்மை உண்டாக நமக்கு நன்மையை திறந்து தேவன் சந்தோஷமாயிருப்பாராம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார் என்று பாருங்க. ஐந்தாவதாக ஆண்டவர் கொடுக்கும் ஆசீர்வாதம் உபாகமம் 30:20, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிற நமக்கு ஆண்டவர் நம்மளை வாளாக்காமல் தலையாக்குவார், மேன்மையாக வைப்பார், பரிபூர்ண நன்மையை தருவார், நம்மை குறித்து சந்தோஷப்படும்படியாய் நன்மைகளை தருவார். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணதை சுதந்திரிக்கும்படியாய் ஜீவனும் தீர்க்காயுசும் நாட்களை கர்த்தர் தருவார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடப்போம். ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு சொந்தமாக கர்த்தர் நம்மை தந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன்.